டீசல் படத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா, இந்த ஃபியூயல் அப்படின்றது வந்து நம்ம ஜென்ரலாக பெட்ரோல் பங்க் போகிறோம், பெட்ரோல் வந்து அடிங்க அப்படின்னு சொல்கிறோம். அந்த பெட்ரோல் அடிங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த விலைவாசியை பற்றி மட்டும் தான் நம்ம பேசுகிறோம். ஆனால் அந்த விலைவாசிக்கு பின்னாடி இந்த ஃபியூயலுக்கு வந்து எந்த மாதிரியான ஒரு பாலிடிக்ஸ் பின்னாடி நடக்குது அப்படின்றத நம்ம பேசுறது இல்லை. அப்படி இந்த ஃபியூயலுக்கு பின்னாடி என்ன பாலிடிக்ஸ் இருக்குது அப்படின்றத காமிச்சிருக்காங்க. இந்த ஃபியூயலுக்கு பின்னாடி இருக்க பிஸ்னஸை வந்து காமிச்சிருக்காங்க. ஸோ என்னென்ன மெசேஜை கரெக்டாக அந்த ஆடியன்ஸுக்கு சொல்லணுமோ அந்த மெசேஜை ப்ராப்பராக எடுத்துகிட்டு வந்து சொல்லியிருக்காங்க. ஸ்டோரி அப்படியே ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்லோவாக அப்படி இன்டென்ஸ் வந்து ஏற்றுற மாதிரி காமிச்சிருப்பாங்க. செகண்ட் ஹாஃப்ல அப்படியே நல்ல இன்டென்சிட்டி வந்து ஏற்றி அப்படியே படம் வந்து போகும். ஹரிஷ் கல்யாணுக்கு கிரெடிட்ஸ் கொடுக்கணும். லப்பர் பந்தில் வந்து நல்லா பண்ணியிருக்காரு. லப்பர் பந்தை தாண்டி இந்த படம் அப்படின்னு வரும்போது கொஞ்சம் லோக்கலாக ரஃபாக பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி அடாப்ட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நடிச்சிருக்காரு.
ஒரு ஆக்ஷன் ஹீரோ மாறிட்டாரு ஹரிஷ் கல்யாண்.
ஆக்ஷன் ஹீரோன்ற தாண்டி ஒரு பக்கா கமர்ஷியல் ஹீரோவாக ஒரு வளர்ந்து வந்துகிட்டு இருக்காரு. லப்பர் பந்து பார்த்தோம், அதுக்கப்புறம் இந்த படம் இன்னும் கொஞ்சம் இன்டென்ஸாக பார்க்குறோம் அப்படின்னு போது கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி அடாப்ட் பண்ணுறாரு. ஹரிஷ் கல்யாணுக்கு இந்த ஒரு படம் நல்ல படம் தான் ப்ரோ. இதை வந்து நம்ம ஸ்கிரிப்ட்னு பார்க்கறத தாண்டி ஒரு கமர்ஷியல் படம் அப்படின்றத பார்க்கறத தாண்டி படத்தோட மெசேஜ் பாருங்க. ஒரு ஃபியூயல் இருக்கு அப்படின்னா அந்த ஃபியூயலுக்கு பின்னாடி இந்த அளவுக்கு ஒரு அரசியல் இருக்குன்றதை நம்ம பார்க்கல. ஒரு ஃபியூயலில் வந்து கலப்படம் ஆச்சு அப்படின்னா அது எந்த அளவுக்கு ஒரு பாதிப்பு வந்து உண்டாக்குது, இந்த இம்போர்ட் எக்ஸ்போர்ட்லாம் எந்த அளவுக்கு வந்து மாறுது, ஒரு விலைவாசி ஒரு பால் பாக்கெட் வந்து 200 ரூபா அளவுக்கு வந்து போகும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. அந்த ஃபியூயல் ஒழுங்கா இல்லை அப்படின்னா.
ஃபைட்டு எல்லாமே நல்லா இருக்கு, மியூசிக் எல்லாமே நல்லா இருக்கு ப்ரோ.
ஹரிஷ் கல்யாண் இந்த படத்துக்கு அப்புறம் ஒரு ஆக்ஷன் ஹீரோ மாறி
சூப்பராக இருக்கு ப்ரோ. நல்லா ஆக்ஷன் ஹீரோ மாதிரி தான் இருக்காரு. ஆக்ஷன் ஹீரோ மாதிரி இல்லை, ஆக்ஷன் ஹீரோ தான் அவர். எப்பயுமே நல்லா தான் நடிப்பார், எப்பயும் நல்லா இருக்கு.
படத்துல வந்து டீசல் பத்தி அந்த அந்த அரசியல் என்ன பேசிருக்காங்க ப்ரோ படத்துல?
அரசியல்னா அந்த வடசென்னையை பற்றி தான் ப்ரோ ஃபுல்லாக கதையே. நல்லா இருக்கு. வடசென்னைக்காக நல்லா போராடி இருக்காரு, நல்லா இருக்கு படம்.
வெற்றிமாறன் சாரோட வாய்ஸ் ஓவர் எப்படி இருந்தது பின்னாடி?
நல்லா இருக்கு சார். பின்னாடி பேக்ரவுண்டு ஃபஸ்ட்டு இதில் என்ட்ரியில் நல்லா இருந்தது. வாய்ஸ் நல்லா தான் இருக்குது சார். மியூசிக்கும் நல்லா இருக்குது எல்லாமே. அந்த சாங் 10,000 சாங் இதுவெல்லாம் நல்லா இருக்கு.
என்ன இருந்தாலும் ஹரிசனா தான் ரொம்ப வேற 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 லெவலில் பண்ணியிருக்காரு ஹரிசனா தான்.
ஏன்னா அவர் வந்து ஆக்ஷன் ஹீரோ பார்த்தது இல்லை, நம்ம ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ஆக்ஷன்ல இறங்கி கலக்கிருக்காரு.
இல்லை, அவர் பார்க்குறதுக்கு ஒரு அழகாக இருக்காரு, கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்காரு, எல்லா விஷயமுமே நல்லா பண்ணியிருக்காரு. ஃபைட்டு, அப்புறம் வந்து லவ் சீனு எல்லாமே சூப்பர் தான். அவர்கிட்ட குறையே இல்லை எந்த எந்த இதுவும்.
படத்துல மியூசிக் எப்படி இருக்கும்? அந்த பீர் சாங் எப்படி இருக்கு?
மியூசிக்லாம் எல்லாமே நல்லா தான் இருக்குது. ஆனால்.
படம் ரொம்ப நல்லா இருக்கு. அது முக்கியமாக சொல்ல போனால் வட சென்னையில் இருக்கிறவங்களோட வாழ்வாதாரத்தை சொல்கிற ஒரு படமாக இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப இந்த படம் ஹிட் அடிக்குங்கிறது வந்து, ஏன்னா we are all Vada Chennai, we are all peoples of Vada Chennai. அதனால் அந்த பிரச்சனை அந்த ப்ராப்ளம் எல்லாத்தையும் படத்தில் எந்த அளவுக்கு டீட்டெயில்டாக சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி நிறைய சப்ஜெக்ட் வந்து வட சென்னை ப்ராப்ளத்தை வந்து தமிழ் சினிமா கொண்டு வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஹரிஷனா இந்த சப்ஜெக்டை சூஸ் பண்ணதே ரொம்ப பெரிய விஷயம். அதனால் ரொம்ப நல்ல படம், எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. Thank you, thank you.
Harish செம்மையாக பண்ணியிருக்காரு, சூப்பராக பண்ணியிருக்காரு. இல்லை வட சென்னையில் முக்கியமாக சொன்னால் மாதிரி வட சென்னையில் பண்ண மாதிரி நல்லா பண்ணியிருக்காரு. நல்லா பண்ணலாம், பேசலாம்.
படத்துல வந்து எப்படி பண்ணிருக்காரு ஹரிஷ் கல்யாணோட பெர்ஃபார்மன்ஸ்? ஆக்ஷன் ஹீரோ மாறிட்டாரு.
ஆமாம், ஆக்ஷன் தான், செம்ம ஆக்ஷன். அவரை வந்து லவ்ல தான் பார்த்துருப்பாங்க எல்லாரும். இப்போ வர ஆக்ஷனாக பண்ணும்போது அவருக்கு சூட் ஆகுது, நல்லா பண்ணியிருக்காரு.
ஃபிஷர்மேன் சம்மந்தப்பட்ட பார்த்து ரொம்ப நல்லா இன்ட்ரெஸ்டாக இருக்குது. கண்டிப்பாக மக்கள் பிடிக்கும். இது படத்தை ஸ்டோரி தான் ப்ரோ, சூப்பரான ஸ்டோரி. நம்ம யூஸ்வலாக இருக்கிற மாதிரி ஸ்டோரி கிடையாது. இந்த தீபாவளிக்கு கண்டிப்பாக இந்த கருத்து வந்து கண்டிப்பாக மக்கள் போய் சேரும். ரொம்ப என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது படம்.
ஹரிஷ் கல்யாணுக்கு இந்த கேரக்டர் செட் ஆயிருக்கா?
சூப்பராக செட் ஆயிருக்கு. ரொம்ப கமர்ஷியலாக இந்த தடவை பண்ணும்போது சூப்பராக செட் ஆயிருக்கு. இதுக்கப்புறம் இதே மாதிரி படம் கண்டிப்பாக பண்ணால் செம்ம ஹிட் ஆகும். இதுக்கப்புறம் சூப்பராக இருக்கும் படம். என்ன ப்ரோ? மியூசிக்கல் நல்லா இருக்கு ப்ரோ. வழக்கம் போல இந்த பாட்டு நம்ம எதிர்பார்த்த மாதிரி சூப்பராக இருந்திருக்கு, நல்லா வந்திருக்கு.
நம்ம ஊரை நான் பீர் சாங் ஒர்க் ஆயிருக்கா?
ஆ, செம்மையாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு ப்ரோ, சூப்பராக இருக்கு படம்.
எந்த சீன் ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருந்துச்சு?
ஸ்டோரி ப்ரோ, இப்போ லேகே இல்லை, ஸ்டோரி லேகே இல்லை. ரொம்ப சூப்பரான ஸ்க்ரீன் ப்ளே, செம்ம ஸ்க்ரீன் ப்ளே, நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக ப்ரோ, ஸ்டோரி செம்மையாக இருக்குது ப்ரோ, எல்லாரும் டச் பண்ணும், சூப்பராக இருக்குது.
அப்புறம் நல்ல ஒரு கம்பேக் கொடுத்துருக்காருன்னு தான் சொல்லணும். இல்லை, நானே படம் பார்க்கணுன்னு இல்லை, ஆக்சுவலாக நான் ஃபஸ்ட் ஷோனால வந்தேன். ஆனால் நல்லா இருந்தது உண்மையிலே படம் ரொம்ப சூப்பராக இருந்தது. படத்தில் கான்செப்ட் நல்லா இருக்குது. ஃபிஷர்மேனுக்காக கான்செப்ட்டு டேரக்டர் நல்லா பண்ணியிருக்காரு. ஹரிஷ் கல்யாண் கம்பேக் தான் சொல்லணும். இது ரொம்ப நல்லா இருந்தது படம்.
இது எந்த மாதிரி படமா இருக்கும் ஹரிஷ் கல்யாண்?
அது ஹரிஷ் கல்யாணம் கம்பேக்காக இருக்கும். ரொம்ப நாள் கழிச்சு ஒரு
நடிச்சிட்டு இருந்தாரு, இது எப்படி இருக்கு? ஒர்க் அவுட் ஆயிருக்கா அவருக்கு?
இதில் நல்லா இருக்குது. பிஜிஎம் ஆக்சுவலாக ரொம்ப நல்லா இருக்குது. பிஜிஎம் ரொம்ப சூப்பராக இருந்தது. அவரோட கேரக்டர் கூட நல்லா தான் இருந்தது.
மியூசிக்லாம் நல்லா இருக்கா?
அதான் பிஜிஎம் ஆக்சுவலி ரொம்ப நல்லா இருந்தது. கிளைமேக்ஸும் ஓகே, நல்லா தான் இருந்தது.
நல்லா காம்படிஷனா இருக்குமா?
அவரோட கம்பேக் தான் இந்த படம். ரொம்ப சூப்பராக இருந்தது.